நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு மனிதனாக வந்த தெய்வம் தெய்வமாக தன்னை வெளிப்படுத்தின அந்த ஒரு சத்தியத்தை குறித்து நாம் இன்னைக்கு சிந்திக்க போறோம். சிலர் எழும்பி இயேசு ஒரு மனிதன் தாங்க, அவர் ஒரு இறைத்தூதர், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக வேதாகமத்தை குறித்தும் இயேசுவின் மீதும் பல கேள்விகளை வச்சுக்கிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம சேனல்ல தகுந்த பதிலே நாம சொல்லிக்கிட்டு தான் வர்றோம். இன்னைக்கு அந்த மாதிரி கேள்வி எழுப்புறவங்களுக்காக இந்த ஒரு வீடியோ பதிவை நான் பதிவிட்டிருக்கிறேன். கிறிஸ்தவர்களுக்கு இதை கேட்கும் போது ஒரு மாதிரி இருக்கு, ஏன் பிரதர் நம்ம இதையே போட்டு பேசலாம், பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. வேதாகமே நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய விசுவாசத்தை குறித்து ஒருத்தர் கேள்வி எழுப்பும் போது அந்த கேள்விக்கு தகுந்த விடயத்தை நாம் சொல்ல வேண்டிய இடத்தில நாம் இருக்கிறோம். ஒரு சிலர் புத்தி தெளிய வரலாம், ஒரு சிலவங்க என்ன செய்யலாம், அந்த என்னதான் நம்ம பதில் சொன்னா கூட அதை கேட்காம போற சில கூட்டமும் இருப்பாங்க. நம்ம அவங்களை குறித்து நம்ம சிந்திக்க தேவையில்லை, நாம் சரியான பதிலை சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த பூமிக்கு வந்தாலும் கூட அவருடைய வாழ்வியல் முழுவதும் தான் தெய்வம் என்பதை பல இடங்களிலே அவர் நிரூபித்திருக்கிறார், அவர் காண்பித்திருக்கிறார். அப்படி சிலர்லாம் வந்து கேள்வி எழுப்புவாங்க, இயேசு எங்கேயாவது தான் கடவுள்னு சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு. பல இடங்கள்ல அவர் கடவுள்னு சொல்லுகிற விஷயத்தையும் இருக்குது. ஆனா அவர்கள் எதிர்பார்க்கிற வார்த்தை இருக்கிறதா என்பதை போன்ற சொற்களை தொடர்ச்சியாக வைப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒருத்தர் தான் கடவுள்னு சொன்னாதான் அவர் கடவுளா இருக்க முடியுமா? கடவுள் வேதாகமம் எப்படி கடவுளை சொல்லுதுன்னா, அவருடைய செயல்களினால் அவர் அறியப்படுகிறாரா. கடவுள் யார் என்பது அவருடைய செயல்களினால் நம்ம புரியணுமே ஒழிய, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றதுனால அவர் கடவுள் நம்ம ஏற்றுக்கொள்ள போறதில்லை. இந்த உலகத்தை பலர் வந்து பல மனிதர்களே பாத்தீங்கன்னா நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு வர்றாங்க. சோ அவங்களே நம்ம கடவுள்னு ஏத்துக்க முடியுமா? எத்தனை பேர் நான் தான் கடவுள்னு சொல்லி பேசுகிற விஷயத்தையெல்லாம் நம்ம இன்னைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற போது, அப்ப நான் தான் கடவுள்னு ஒருத்தர் சொல்றதுனால அவர் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படி எல்லாம் பிரியமானவர்களே, கடவுள் என்றால் அவர் எத்தன்மை உள்ளவராக இருக்க வேண்டும் என்கிற ஒரு சத்தியம் இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் ஆபிரகாமுக்கு முன்பாகவே இருக்கிறேன் அப்படிங்கிறார். இன்னும் நீங்க 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல நம்ம பார்க்கும்போது, அவர் ஏற்கனவே இருந்தவர் தான் மனிதனாக வந்தார் அப்படின்னு வேதம் தெளிவாக பதிவு செய்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்துல யோவானுக்கு வெளிப்படுத்தும் போது கூட, நான் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று இயேசு தன்னை வெளிப்படுத்துகிற காரியத்தையும் நம்மால் வாசிக்க முடியும். பைபிள் முழுக்கவுமே அவர் நித்தியமானவராக இருக்கிறார் என்பதையும் நம்மால பார்க்க முடியும். அதே சமயத்துல அவர் சர்வ வல்லவராகவும் இருக்கிறார். அவரால் செய்ய முடியாத ஒரு காரியம் என்பது இல்லை. அவரால் தான் உலகம் படைக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் மரித்தோரையும் உயிரோடு எழுப்ப முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பாவங்களை மன்னிக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் என்னவெல்லாம் கடவுளுடைய தன்மைக்குரியதா இருக்கிறதோ எல்லாம் இயேசு கிறிஸ்து கிட்ட நம்ம பார்க்க முடியுது.
அடுத்து அவர் சர்வ வியாபியா இருக்கிறார். ஆம், அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னா போதும், வேறு ஒரு ஊர்ல இருக்கிற மனுஷன் சுகமடைகிற விஷயத்தையும் பார்க்கிறோம். மனுஷனா பிறந்தப்ப அவர் அந்த 33 வருடமும் ஒரு இடத்துல இருந்தார், எருசலேமிலே யூதேயாவில இருந்தார். ஆனா அவர் எங்கும் நிறைந்த தேவனாய் இருக்கிறார் என்றும் வேதாகமம் பல இடங்களிலே பதிவு செய்து, இயேசு கிறிஸ்துவே ஏற்கனவே நான் சொன்ன வார்த்தையின்படி ஆபிரகாமுக்கு முன்பாகவே இருக்கிற தேவன், ஆபிரகாமுக்கு முன்பாகவே இருக்கிற தேவன் என்று பார்க்கிறோம். மோசே கூட வரும்போது கூட அந்த ஞான கண்மலை கிறிஸ்துவே அப்படின்னு பார்க்கிறோம். சோ இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின அந்த ஞான கண்மலை, அவர்களுக்கு தாகம் தீர்த்த அந்த ஜீவ தண்ணீர், அவர்களுக்கு மன்னாவாக பொழிந்து அவருடைய பசி ஆற்றினது யாரு கேட்டீங்கன்னா அது கிரைஸ்ட், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னு வேதம் தெளிவாக, இதை நீங்க 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்துல கூட நீங்க வாசிக்க முடியும். அப்ப இயேசு கிறிஸ்துவும் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் இருக்கிறவராகவும் அவர் இருக்கிறார். அவர் சர்வ ஞானியாகவும் இருக்கிறார். அவர் ஒரு மனிதனை குறிச்சு இந்த மனிதன் இப்படித்தான் அப்படின்னு அவருக்கு சொல்ல தேவையில்லை. அவர் எல்லாவற்றையும் மனிதனுக்குள் இருப்பதே அவர் அறிந்தவராய் இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் தெரிந்தவர். இதுக்கு முன்பாக என்ன நடந்தது, இதற்கு பின்பாக என்ன நடக்க போது எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறார். கடைசி நாட்கள்ல என்ன சம்பவிக்கும் என்பதை கூட அருமையாக வெளிப்படுத்துகிற விசேஷத்தை நம்ம பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் தாண்டி வேதாகமத்துல பக்கம் பக்கமாக நீங்க வாசிச்சீங்கன்னா இயேசு தன்னை இறைவனாக காண்பிக்கிற விஷயங்களை அநேகம் பார்க்க முடியும். நான் தான் கடவுள் அப்படின்னு நேரடி சொல்லாட்டியும் கூட நான் இறைவன் என்பதை அவருடைய வாழ்வின் மூலியமாக, அவருடைய செயல்பாட்டின் மூலியமாக, அவருடைய குணாதிசயத்தின் மூலியமாக வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார் இயேசு. பைபிள் முழுக்கவும் நம்ம அதை தான் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டு முழுக்கவுமே இயேசு கிறிஸ்து அப்படி தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். நல்லா கவனிங்க, நீங்க மத்தேயு புத்தகம் 9ஆம் அதிகாரம் 2வது வசனம், மார்க்கு புத்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனங்களெல்லாம் மனிதர்களுடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல எந்த மனிதனாவது இன்னொரு மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியுமா? இப்ப நான் உங்களுக்கு விரோதமா தவறு செஞ்சாலோ, நீங்க எனக்கு விரோதமா ஏதாவது செஞ்சாலோ, நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கோரிக்கொள்வோம், அது வேற. நாம ஒருத்தரை காயப்படுத்தும் பொழுது நாம் சாரி சொல்றோம், அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம். ஆனா உங்களுக்கு யாருன்னே தெரியாம ஒரு நபர் தவறு செய்யும் போது அந்த தவறை நீங்க மன்னிக்க முடியுமா? மன்னிக்க முடியாது. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமியிலே இருந்தப்பையும், அவர் மனிதனாக இருந்தப்பையும் மற்றவருடைய பாவங்களை மன்னிக்கிற விஷயத்தை பார்க்கிறோம். அதுதான் யூதர்களுக்கு பொறுக்கலை. ஏன்னா அவங்க கரெக்டா சொல்றாங்க, கடவுள் தானே பாவங்களை மன்னிக்க முடியும், இந்த ஆள் எப்படி பாவங்களை மன்னிக்கிறார்? அப்ப இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்பதை அங்க அழகா நிரூபிக்கிறார். எந்த ஒரு மனிதனும் மற்றவருடைய பாவங்களை இந்த உலகத்துல மன்னிக்கவே முடியாது, அந்த அதிகாரம் எந்த மனிதனுக்குமே இல்லை. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மற்றவருடைய பாவங்களை வேதாகமம் முழுக்கவும் பலருடைய பாவங்களை மன்னித்து அவர்களை ஆறுதல் படுத்துகிறதையும் அவர்களுக்கு புது வாழ்வை கொடுக்கிறதையும் வேதாகமம் முழுக்கவும் நம்ம பார்க்க முடியும். இதே பாருங்க, லூக்கா சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 47வது வசனத்திலையும் அங்க ஒரு விபச்சார பெண் வர்றா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பரிசேயருடைய வீட்டில விருந்து உண்டு போயிருக்கிறாரு. அந்த இடத்துல அந்த பெண் வந்து பரிமள தைலத்தை உடைத்து இயேசு கிறிஸ்துடைய பாதத்திலே ஊற்றி தன் தலைமயிரினால் அங்க தொடச்சி கிளீன் பண்ணி தன் பாவத்துக்காக அவர்கிட்ட போய் அழுகிறா. அழுகும் போது ஆண்டவர் என்ன சொல்றாரு? மகளே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ செய்த அநேக பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுங்கிற. இவங்க சுத்தி இருந்த பரிசேயர்லாம் பாக்குறாங்க, என்ன இந்த ஆளு பாவங்களை மன்னிக்கிறேன்னு சொல்றாரு, இவருக்கு எப்படி பாவங்களை மன்னிக்க முடியும், இவர் மனுஷனா இருக்கிறாரு. அன்னைக்கு எப்படி அங்க இருக்கிற பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசு யாருன்னு புரியாம குழம்பி போய் இவர் சாதாரண மனுஷன் தானே, இவர் எப்படி பாவங்களை மன்னிக்கிறான் எப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கும் சில பரிசேய கும்பல்கள் சதுசேய கும்பல்கள் இருக்குது. அந்த கும்பல்கள் இயேசுவை பார்த்து இவர் எப்படி இவர் மனுஷன் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நல்லா கவனிங்க, இயேசு தன்னுடைய செயல்பாட்டின் மூலியமாக தான் இறைவன் என்பதை அந்த இடத்துல காண்பிக்கிற நிகழ்வு தான் இது. அடுத்து நம்ம யோவானின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 33வது வசனத்துல தேவன் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துகிற விஷயத்தை பார்க்க நேரடியா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா யூதர்கள் முன்பாக இயேசு தன்னை கடவுள் என்றே சொல்லுகிறார். தான் தேவன். யூதர்களை பார்த்து சொல்றாங்க, நீ மனிதனாயிருக்க உன்னை கடவுள் என்று சொல்லுகிறபடினால் உன்மேல் கல்லறிய போறோம் அப்படின்னு கொதிக்கிறாங்க. அப்ப நேரடியாகவே இயேசு கிறிஸ்து அன்றைக்கு அவர்கள் மத்தியிலே தான் இறைவன் என்பதாக சொன்னதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்ன ஸ்லாங்கு அன்றைய யூதர்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம பல இடங்கள்ல வந்து இறைமகன், இறைவனுடைய மகன், இறைவனுடைய குமாரன் அப்படின்னு பாக்குறோம். அப்படின்னா என்ன தெரியுமா? இறைவனுக்கு சமமானவர், அவர் இறைவன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அது அர்த்தம். அந்த அர்த்தத்தை அவர்கள் புரிஞ்சிருந்தாங்க. அது வேதாகம ஸ்லாங். இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது என்ன ஒரு மாதிரி குழப்பமா இருக்குது. ஆனா அந்த வேர்டுக்கான சரியான விளக்கம் என்ன என்று கேட்டால், அவர் தன்னை தேவன் என்பதாக சொல்லுகிறார். அதை யூதர்கள் நன்றாக அறிந்திருந்தா அந்த இடத்துல கோபப்படுற விஷயத்தையும் வேதாகமம் என்ன செய்து நமக்கு பதிவு செய்யுது. கடவுள் அந்த இடத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் தேவன் என்பதை அங்கு காண்பிக்கிற காரியத்தை நம்ம நேரடியாக பார்க்க முடியும். அடுத்து நல்லா கவனிங்க, ஒரு மனிதனுக்கு ஜீவனை கொடுப்பது, உயிர் கொடுப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா அது எல்லாரும் சொல்லுவோம் இறைவன் அப்படின்னு. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு, நாம் அவங்களுக்கு, மற்றவங்களுக்கு, அதாவது தன்னை விசுவாசிக்கிறவங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன் அப்படிங்கிறார். இதை குறித்து நம்ம சில வசனங்களை யோவான் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 52, 53 வாசிக்கும் போது, என் வார்த்தையை கை கொள்ளுகிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள், நான் அவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிக்கிறேன் அப்படிங்கிறார். யார் இந்த வார்த்தையை சொல்ல முடியும்? ஒரு மனிதனுக்கு நித்திய ஜீவனை, வாழ்வை யாரு கொடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. சோ அந்த நித்தியமான வாழ்க்கையை இறைவன் மட்டும்தான் அருள முடியும் என்கிற அறிவு நமக்கு இருக்குது. அந்த நித்திய வாழ்வை இயேசு தருவதாக இங்கே சொல்லுகிறார். அப்ப இயேசு அந்த இடத்துல தன்னை இறைவனாக காண்பிக்கிறார் என்பது எத்தனை தெளிவாக இருக்கிறது. ஆனா சில இஸ்லாமியர்கள்லாம் இன்னைக்கு வந்து இயேசு எங்க அப்படி சொன்னார், இயேசு எங்க சொன்னார்னு கேள்வி தொடர்ந்து நொய்யு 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 நொய்யுன்னு அதே இதை அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. ஒரு பொய்ய ஒரு 1000 டைம் ஓயாம சொல்லிட்டா மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சு அது ஓயாம ஓயாம திரும்ப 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 எத்தனையோ வருடங்களாக இந்த சத்தியத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்லியும் கூட இந்த நொய்யு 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 நொய்யின்னு சொன்னதையே ரிப்பீட் பண்ண, அந்த தேஞ்ச ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி மீண்டும் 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 இந்த கேள்வியை கேட்பாங்க. அவங்களுக்கு வேற வழி இல்லை, நாமளும் தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி இந்த பதிவை போட்டு விட்டு என்ன செய்யணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவங்க பொய்யை 1000 டைம் பேசி உண்மையை நிரூபிக்க சொன்னா உண்மையை நம்ம 10,000 டைம் பேசியாவது அவங்களுக்கு என்ன செய்யணும், உண்மையை புரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் வார்த்தையை கை கொள்கிறவர்களுக்கு நான் நித்திய ஜீவனை அளிக்கிறேன், நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் அப்படிங்கிறார்.
இந்த வார்த்தை எந்த மனிதன் சொல்ல முடியுமா? இந்த உலகத்துல யாராவது ஒருவர் இந்த வார்த்தை சொல்ல தகுதி உடையவர்களை யோசிச்சு பாருங்க. இறைவன் மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகிறார் என்றால் அவர் தேவன் என்பதை இந்த இடத்திலும் காண்பிக்கிற ஒரு விஷயத்தை நம்மால் என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது. அடுத்து நீங்க லூக்கா 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கும்போது சீசர்கள் ஊழியத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல நிறைய அசுத்த ஆவி பிடித்தவர்கள் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அவங்க முன்னால சீசர்கள் போய் இயேசுவின் நாமம் என்று சொன்ன உடனே அங்கெல்லாம் பேய்கள் அலறி ஓடுகிறத அவங்க பாக்குறாங்க. கண் கூட ஓடி வந்து சொல்றாங்க, உம்முடைய நாமத்தினாலே நாங்க பேய்கள் எல்லாம் ஓடுனிச்சு ஆண்டவரேன்னு மகிழ்ச்சியோடு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மனிதனுடைய, ஒரு நபிமார்களுடைய, ஒரு தீர்க்கதரிசியினுடைய பேரை சொல்லி பேய் ஓடுமா? எந்த இடத்துலையும் ஓடுமா? ஓடாது. இயேசு கடவுளுடைய பேரை சொன்னாதான் பேய் ஓடும். ஏன்னா பேய் நடுங்குகிற ஒரே ஒரு நாமம், ஒரே ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா அது இறைவன். அப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பேய் அன்னைக்கு ஓடி இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறது என்றால் அவர் தேவன் என்பதை அந்த இடத்திலே காண்பித்திருக்கிறார். இதை வந்து என்ன சொல்றது, ஒரு அரைகுறை அறிவுள்ளவங்க கூட ஈஸியா புரிஞ்சிக்க முடியும். ஆனா சிலருக்கு அந்த அரைகுறை அறிவு கூட இல்லாம மீண்டும் மீண்டும் அதை கேட்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. எங்கேயாவது இருக்குதா பைபிள்ல? எங்கேயாவது இருக்குதா? பைபிள்ல சில வசனங்களை நம்புற மாதிரி பேசுவாங்க, ஆனா சில விஷயங்களை நம்பாத மாதிரி பேசுவாங்க. இது எப்படி? நீங்க பைபிளை விசுவாசிச்சா ஒட்டுமொத்த வேதாகமத்தையும் விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசிங்கன்னா நீங்க பைபிளை குறைய பார்க்க முடியாது. ஏன்னா குறை இருக்கிற மாதிரி நீங்க சொன்னாலும் கூட அது எங்கேயுமே அது குறை கிடையாது. அதை நல்லா தெளிந்த புத்தியோடு நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சிறந்த அர்த்தம் இருக்கும். அது என்ன ஏதுன்னு நம்மளால பார்க்க முடியும். நீங்க எத்தனை நூற்றுக்கணக்கான பிழைகளை வேதாகமத்தில் எடுத்து வச்சாலும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிழை இல்லை. கண்ணு மங்கி போனவனுக்கு, இந்த கருப்பு கண்ணாடி போட்டு பாக்குறவனுக்கு எல்லாமே கருப்பா தெரியுமா? அது மாதிரி பிசாசு கொடுத்த கண்ணாடியை போட்டுட்டு பைபிளை பார்த்தா அங்க ஒரு தப்பு இருக்கு, இங்க ஒரு தப்பு இருக்குங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா தெளிவான கண்களோடு கூட நம்ம வேதாகமத்தை அணுகி நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அதுல எந்த முரண்பாடும் இல்லை. சில வசனங்கள் முரண்பாடு போல தோன்றினாலும் அதை ஆராய்ந்து வாசிக்கும் போது அதனுடைய இருக்கிற உண்மைத்தன்மை நமக்கு புலப்படுது, அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, இயேசு லூக்கா 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல சீசர்களோடு படகிலே போய் கொண்டிருக்கிறாரு. படகு அங்கே நிலை தடுமாறி கடல் கொந்தளித்து காற்று வீசுகிறதுனால படகு ஆடுது. அவங்க எல்லாரும் மடிந்து போகிறோமே ஐயரே அப்படின்னு சொல்லி உனக்கு கவலையில இயேசு அங்க தூங்கி கொண்டிருக்கிறார். இயேசு கடவுள் தூங்க முடியுமா? ஆமா, அவர் மனுஷனா வந்தாரு, தூங்குனார். ஆனா இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. கடவுள் என்றால் அவர் தூக்கம் தேவையில்லை. ஆனா மனுஷனா வந்தப்ப நம்மை போல எல்லாமே அவர் செஞ்சார். அதுதான் நமக்கு போதிக்குது. மனிதனா வரும்போது அந்த செயல்பாடை செஞ்சார். அவர் சாப்பிட்டாரு, அவர் தூங்குனாரு, அவர் கண்ணீர் வெடிச்சாரு, இப்படி நிறைய விஷயங்கள் அவர் மனிதனா இருக்கும்போது அந்த 33 வருட வாழ்வியல்லையும் அவர் நம்மை போல எல்லாவற்றையும் அனுபவித்தார். அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் மனிதனாக வந்தார் அவர். அப்படி படுத்துக் கொண்டிருக்கும் போது கடல் கொந்தளித்து பெருங்காற்று வீசும்போது எல்லா சீஷர்களும் பதறு போறாங்க, அவ்வளவுதான் நம்ம முடிஞ்சு போக போறோம்.
ஆண்டவர் இயேசு எந்திரிக்கிறாரு, காற்றையும் கடலையும் பார்த்து கட்டளை இடுகிறார். நீ யோசிச்சு பாருங்க, பைபிள்ல எங்கேயாவது காற்றுக்கும் கடலுக்கும் கட்டளை இடுகிற ஒரு நபர் யாராவது இருக்கிறாங்களா? எந்த இறை தூதரா இருக்கட்டுமே அப்படிங்களே, இறைவன்ட்ட மன்றாடுவாங்க, இறைவனே காப்பாற்றுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் பல இடங்கள்ல அற்புதங்கள் நடந்ததாக பார்க்கிறோம். மோசே கூட கடவுள் கொடுத்த கோடை கடவுள் நீட்ட சொல்லும் போதுதான் செங்கடல் ரெண்டா பிளந்துச்சு. சோ எல்லா அற்புதங்களும் கடவுள் வந்துதான் செய்யறாரு, மோசேயை கொண்டு செய்கிறார், அவ்வளவுதான். ஆனா இந்த இடத்துல நேரடியாக இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டுகிறார். இறையாதே, அமைதலா இரு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய நிசப்தம், ஒரு அமைதி ஏற்பட்ட விஷயத்தை பார்க்கிறோம். சீஷர்களும் ஆடி போய், இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்ப இந்த இடத்துல இயேசு தான் இறைவன் என்பதை அப்பட்டமாக வெளிப்படுத்தின ஒரு விஷயம். அவர் மனிதனாக இருந்தாலும் கூட அவர் வாழ்வியல் முழுவதும் தான் இறைவன் என்பதை எல்லா சமயங்களிலும் வெளிப்படுத்தி கொண்டே வருகிற நிகழ்வை நம்மால பார்க்க முடியும். அவர் சொல்கிறார், நான் தேவாலயத்திலும் பெரியவர் அப்படிங்கிறார். இந்த வார்த்தையை நீ வாசிக்கும் போது யோசிக்கணும். தேவாலயத்தை கட்டினவர் யாரு? சாலமோன் கட்டிட்டு என்ன சொல்றாரு? ஆண்டவரே, நீர் வானாதி வானங்களும் கொள்ளாதவர், வானம் உமது சிங்காசனம், பூமியும் உமது பாதப்படி, நான் கட்டின இந்த தேவாலயம் எம்மாத்திரம், நீர் அவ்வளவு பெரியவர் ஆண்டவரேன்னு சொல்றாரு. அதே விஷயத்தை இயேசு இங்க என்ன சொல்றாரு? அவர் தேவாலயத்திலும் பெரியவராயிருக்கிறார், தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்கிறார் தன்னை குறித்து. அப்ப எல்லா இடங்களிலும் இயேசு தான் தேவன் என்பதை வெளிப்படுத்தின காரியத்தை பார்க்க முடியும். அதனால் பிரியமானவர்களே, எங்கேயாவது யாராவது இப்படி கேட்டீங்கன்னா சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துனுடைய ஒவ்வொரு இன்ச்சையும் கூட, அவருடைய அந்த 33 வாழ்வியலையும் கூட தான் கடவுள் என்பதை எல்லா இடங்களிலும் அவர் காண்பித்துக் கொண்டே இருக்கிறார். குருடனுக்கு தான் அவர் காண்பிச்சு, குருடன் கூட இயேசு கடவுள்னு கண்டுபிடிச்சிட்டான். நீங்க வேதாகமத்துல பார்க்கும்போது பல குருடர்கள் இயேசு தேவன் என்பதை என்ன செய்யறாங்க, நம்புற விஷயத்தை பார்க்க முடியும். அவங்க கண்களை தேவன் திறக்கிறார். ஆனா அந்த குருடனை விட இன்னும் மதிகெட்ட குருடர்களாக, என்னமா அன்னைக்கு பரிசேயர்களை பார்த்து ஆண்டு சொல்லுவார்ல, நீங்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டம், கண்ணிருந்தும் குருட்டுத்தனமான கூட்டம் தொடர்ச்சியாக ஏதோ ஒன்று புலம்பிக் கொண்டிருக்குது. அதனால இதை கேட்கிற நீங்க ரொம்ப தெளிவா இருங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் சர்வ வியாபியாகிய தெய்வமாய் இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் நித்தியமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் சர்வ ஞானியாகிய தெய்வமாக இருக்கிறார். இதை புரிந்து கொள்வோம். கர்த்தர் இந்த பதிவை கேட்ட உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் விசுவாசத்தை பெருக பண்ணுவாராக. God bless you.